ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் வாழ்த்துதலோடு கூட உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். சந்தோஷமாக இருக்கிறீங்களா பிரியமானவர்களே? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அந்த டெய்லியின் நிமித்தம் விசேஷமாக இந்த டெய்லி நேயர்களுக்கு ஆண்டவர் பெரிய கிருபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் எல்லோரும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மான்வேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மான்வேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமா. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார்கள், இம்மான்வேலராய் கூட இருக்கிறார். இயேசு என்கிற நாமத்தினாலே இந்த உலகத்தில் பிறந்தவர் எல்லாருடைய பாவங்களை எல்லாருடைய அக்கிரமங்களை மன்னித்து ரட்சித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இம்மான்வேலராய் நம்ம கூட இருக்கிறார். அநேக நாமங்களுடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இம்மான்வேலராய் நம்ம கூட இருப்பது எதற்காக என்று சொன்னால், நம்மை பாதுகாக்க, நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை எல்லா விதத்திலும் உயர்த்துவதற்காக. அது மாத்திரமல்ல, மேசியாவா வரப்போகிறார், அவரோடு கூட நாம் பிரவேசிக்கும்படியாக ஆண்டவர் இம்மான்வேலராய் நம்ம கூட இருக்கிறார். நாம் எந்த பக்கம் விழுந்தாலும், எந்த பக்கம் சாய்ந்தாலும், நாம் விழாதபடிக்கு சாயாதபடிக்கு தாவீது சொல்லுகிற வண்ணமாய் அவர் என் வலது பர்ஷத்தில் இருக்கிறார், அவரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அந்த தேவன் நம்மை ஒரு நாளும் கீழே விழுவது அவருக்கு சித்தம் அல்ல. நாம் விழும்பொழுது எல்லாம் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கீழே விழ விட மாட்டார். நம்மை தூக்கி சுமக்கிற நல்ல தகப்பன். இன்றைக்கு தகப்பனாக ஆண்டவர் உன் கூட இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த வருஷத்தில் இந்த நாளிலே அநேகர் உன் கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு அவர்களை நீ இழந்து போய் இருக்கலாம். ஆனால் உன்னை ஆற்றி தேற்றும்படியாக உன் கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இம்மான்வேலராக நான் கூட இருக்கிறேன். தகப்பனாக, தாயாக, சகோதரனாக, சகோதரியாக நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, நீ போகுமிடெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே என் அன்பு தேவ பிள்ளையே. இன்றைக்கு தூதனை போல இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். ஊழியங்கள் நிமித்தம் வருகிற ஒவ்வொரு நாளும் வருகிற இந்த செய்தியானது டெய்லி என் நிமித்தம் வருகிற இந்த செய்தியானது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வை கொடுக்கும்படியா, மேன்மை கொடுக்கும்படியா, ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். எந்த நாளிலும் பிறந்த நாள் வாழ்த்துகளோடு கூட உங்களை நான் ஆசீர்வதித்து சொல்லுகிறேன். உங்களோடு கூட கர்த்தர் இருந்து செய்ய போகிற காரியம் மிக பயங்கரமாக இருக்க போகிறது. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இன்று மாத்திரமல்ல, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் அப்படியே செய்வார். நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசம் உள்ள பிள்ளைகள் என்னோடு கூட ஜெபிங்க, என்னோடு கூட சேர்ந்து ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்க. நீ ஜெபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலே கூட எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே, எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிற கூட இருந்து ஆசீர்வதித்து கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமான்னு ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்வீராக. இந்த நாளிலே கூட சுவாமி பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிறந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துகளோடு கூட வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் செய்ய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.